ஓம் சாய்ராம். இந்த சேனலை பார்த்துட்டு இருக்கிற சாய்பாபா பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். என் பேர் மேகலா. இந்த வண்டலூருக்கு வந்து மூணு வருஷமாக வந்துட்டு இருக்கிறேன். வழித்துறை சாய்பாபா கோயிலுக்கு த்ரீ இயர்ஸாக நான் வந்துட்டு இருக்கேன். இங்கே வந்து நிறைய அற்புதங்கள் நிறைய நடந்துட்டு இருக்கு. கோயிலுக்கு அடிக்கடி வர்றதுனால நிறைய கேள்விகள் வந்து மனசுல இருக்குது. வணக்கம் சாய்ராம்.
ஆ வணக்கம், சொல்லுங்கம்மா.
மூணு வருஷமா இந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கேன்.
சரி
நிறைய அற்புதங்கள் வந்து நிறைய செஞ்சிட்டு இருக்கீங்க.
சரி, நான் செய்யல, பாபா செய்கிறாரு.
மக்கள் பாபா பாபா வந்து உங்க மூலியமா செஞ்சு செய்ய கொடுக்க செய்ய வழி வழி நடத்துறாரு உங்களை.
ஆ சரி,
மக்கள் வந்து நிறைய பேர் அதோட பலனை வந்து உங்ககிட்ட நேரடியாவே வந்து சொல்லிட்டு போறாங்க.
அடைஞ்சுக்கிறேன். சரி,
எப்படி நீங்க பாபா மேல இவ்வளவு பற்று வந்து வந்துச்சு? எப்படி ஆன்மீகத்துல வந்து உங்களுக்கு ஒரு
எனக்கு ஒன்றும் வரலம்மா. அது அவர் வந்து அவரே என்னை கூட்டிக்கிட்டார். யாரு? பாபாவே என்னை கூட்டிக்கிட்டார். எனக்கு ஒன்றும் கிடையாது. நான் வந்து பாபா தான் எனக்கு வேணும், இவர் வேணும், அவரெல்லாம் கிடையாது. ஆரம்பத்தில் எனக்கு ஒன்றும் தெரியாது, இப்போவும் தெரியாது, அது வேற விஷயம். என்ன ஒன்றுன்னா, பாபா யாரு அப்படின்னு தெரியறதுக்கு பத்து வருஷத்துக்கு முன்னாடி கடவுள் இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க இல்லையா? ஏத்திஸ்ட். ஏத்திஸ்ட்னா அதாவது கடவுள் இல்லை, கடவுள் மறுப்பாளர்கள், கடவுள் மறுப்பாளர்கள் அவங்க எல்லாம் சொல்றது சரியா தப்பா? ஒரு பக்கம் கடவுள் இருக்குன்னு சொல்றாங்க நிறைய பேர், ஒரு பக்கம் கடவுள் இல்லைன்றாங்க. ஸோ அவங்க இல்லைன்னு சொல்றாங்களே, அது வந்து அது உண்மையா பொய்யா, விஞ்ஞானமா விஞ்ஞானமா, விஞ்ஞானம் பெருசா விஞ்ஞானம் உண்மையா அப்படின்னு பார்க்கும்போது, அலசி ஆராய்ச்சி பார்க்கும்போது நமக்குள்ளரே வரக்கூடியது பிறப்புக்கு முன்னால என்ன, இறப்புக்கு பின்னாடி என்ன. புரியுதா நான் சொல்றது?
புரிய
பிறப்புக்கு முன்னாடி நம்ம என்னவா இருந்தோம், இறப்புக்கு பின்னாடி நம்ம என்னவா ஆக போறோம் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்து யாராலையும் பதில் சொல்ல முடியாது. மிகப்பெரிய விஞ்ஞானிகளா இருந்தாலும் இந்த கேள்விக்கு பதில் சொல்லவே முடியாது இல்லையா? உன்னால முடியுமா?
முடிய
யாராலையும் முடியல. மேபி அனுமானத்துல சொல்லலாம். கண்டவர் வெண்டிலர், வெண்டவர் கண்டிலர் சொல்லலாம். நான் வந்து செத்து போனதுக்கு முன்னாடி நான் பார்த்தேன், செத்து போறதுக்கு அப்புறம் பார்த்தேன், செத்து போனவங்களோட பேசினேன், இவங்கள்ட்ட பேசினேன், பாய் பேய்கிட்ட பேசினேன், அவங்கள்ட்ட பேசினேன், இவங்கள்ட்ட பேசினேன், சும்மா வந்து கதை சொல்லலாம், எப்படியா சொல்லலாம். சில பேர் உண்மையிலே சொல்லி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு தெரியாது, அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஸோ என்ன செஞ்சேன், இந்த பாபா இந்த பிரார்த்தனை கோபுரத்தை கட்டுறதுக்கு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே இந்த கேள்வி எனக்கு தனக்கு தானே வந்துச்சு. இறப்புக்கு முன்னாடி என்ன, இறப்புக்கு பின்னாடி என்ன, பிறப்புக்கு முன்னாடி என்ன அப்படின்னு. அப்படி பார்த்தோம்னா நம்மளால ஒண்ணுமே சொல்ல முடியல. யாருக்காவது தெரியுமா கடவுள் எங்க இருக்கிறாரு?
அப்புறம் தான் தெரிஞ்சது அன்பு தான் கடவுள், அன்பை தவிர கடவுள் வேற எங்கேயும் இல்லை. அன்பா யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க மனசுல கடவுள் இருக்கிறாரு. அன்பா யாரு எந்த ஜென்மம், எந்த ஜந்து, எந்த எந்த உயிர் அன்பா இருக்குதோ அந்த அன்பா இருக்கிற அந்த மனசுல அந்த இதயத்துல கடவுள் கண்டிப்பா இருப்பாரு அப்படிங்கிறத எளியோர்களுக்கு, இல்லாதவர்களுக்கு, முடியாதவங்களுக்கு எப்படியாவது உதவணும். பணம் மட்டும் இல்லை, பணத்தை கொடுத்து உதவுறது மட்டும் இல்லை, மனசளவில் நொந்து போயிருப்பாங்க, பிரச்சனைகள் இருப்பாங்க. அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வர்றதுக்கு அவங்களுக்கு வந்து தெரியாம இருப்பாங்க. இப்போ நம்ம கூட ஒரு பிரச்சனை வந்துச்சுனாக்கா அந்த பிரச்சனையிலிருந்து வெளியில் வர்றதுக்கு அந்த சூழ்நிலை நமக்கு வந்து ஆஹ் அதை அனுபவிக்கிறவங்களுக்கு அனுபவம், நம்ம கேட்கறவங்களுக்கு செய்தி மட்டும்தான். அதனால அவங்களுடைய துயரம் நமக்கு தெரியாது. இருந்தாலும் அவங்க அதை அனுபவிக்கும் பொழுது ரொம்ப பிரச்சனைகள் மாட்டிட்டு இருக்கும்போது, சிக்கல் இருக்கும்போது அந்த டென்ஷன்லேயே அந்த அந்த ஸ்ட்ரெஸ்லேயே அவங்களுக்கு அது வந்து உடச்சிக்கிட்டு வெளியே வர முடியாம அவங்க என்ன செய்வாங்க, அவங்கள வந்து தெரியாம மூழ்கிட்டு இருப்பாங்க. அந்த ஸ்ட்ரெஸ்னால இருக்கிற வழியை கூட தெரியாம இருப்பாங்க. அந்த வழியை காமிச்சு விடுறது தான் நம்ம வழி அப்படின்னு உணர்ந்துக்கிட்டு இந்த பிரார்த்தனை அப்படிங்கிற ஒரு விஷயத்த கையில் எடுத்தேன். பிரார்த்தனைங்கிறது கூட்டு பிரார்த்தனை. அதுக்கு முன்னாடி குமுதம் குமுதம்னு ஒரு புத்தகம் வருது இல்லையா, அதுல வந்து ஒரு அரை பக்கம் விளம்பரம் வரும். நான் சொல்றதுன்னா இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ வருதான் தெரியல, இப்போ நான் குமுதம் வாசிக்கல. அப்போ வந்து குமுதத்துல கூட்டு பிரார்த்தனை குழு அப்படின்னு ஒரு குழு இருக்கு. அதுல வந்து யாருக்கெல்லாம் டிஃபரன்ஸ் ஆயிருக்காங்களோ, யாரெல்லாம் பிரச்சனை இருக்காங்களோ, யாரெல்லாம் ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிட்டு இருக்காங்களோ அவங்களுக்காக ஒரு பிரார்த்தனை குழுன்னு வச்சு அந்த குழுவில் அவங்க பேரை போட்டு அந்த அவங்களுக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறது அவங்க ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து சில விஐபிங்க, இப்போ வந்து ஒரு முதல்வருக்கு உடம்பு சரியில்லை, இல்லை ரொம்ப பெரிய ஒரு மியூசிஷியனுக்கு உடம்பு சரியில்லை, அவர் வந்து இறந்து போகிற கண்டிஷனில் இருக்கிறாரு, ஹாஸ்பிட்டல் அட்மிட் சீரியஸாக இருக்கிறாரு, அவர் கோவிட்ல மாட்டிக்கிட்டாரு, இந்த மாதிரிலாம் இருக்கும்போது அவங்களுக்காக நம்ம ப்ரேயர் பண்ணுறதை நம்ம பார்க்குறோம். கூட்டு பிரார்த்தனையாக வச்சு நம்ம கூட்டு பிரார்த்தனை நம்ம நிறைய பண்ணுறோம். ஸோ அந்த பிரார்த்தனையின் மூலமாக அவங்களுக்கு பலன் கிடைக்கிறதுங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இப்போ நம்ம பார்த்துருக்குறோம். உதாரணத்துக்கு நிறைய முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் முதற்கொண்டு, ஜெயலலிதா முதற்கொண்டு இவங்கெல்லாம் வந்து இதுலேருந்து வெளியில் வரணும், உடம்பு சரியாயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் ப்ரேயர் பண்ணிக்கிட்டோம், கூட்டு பிரார்த்தனையை பண்ணுறோம். ஸோ அவங்களுக்கு மட்டும்தான் பண்ண முடியுமா, சாமானிய மனிதனுக்கு ப்ரேயர் பண்ணக்கூடாதா அப்படின்னு நினைச்சதன் பலன் தான் இந்த பிரார்த்தனை கோபுரத்தினுடைய ஆரம்பம். அப்படின்னு நினைச்சு சாமானியன் கூட வந்து நல்லா ஆக முடியும் பிரார்த்தனையின் மூலமா. சாமானியருக்கும் பிரார்த்தனை பண்ணணும். ஜாதி மதம் இனம் வேறு வேறுபாடு இல்லாம சமதர்ம சமுதாயமா நான் ரிலிஜியஸ் ப்ரேயர் டவர் அப்படின்ற ஒரு இது நம்ம ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பிரார்த்தனை கோபுரத்தை ஆரம்பித்தோம். அதுக்கு முன்னாடியே பாபா வந்து என்னை பெனட்ரேட் பண்ணிட்டாரு. பாபா என்னை வந்து என்னை அடாப்ட் பண்ணிக்கிட்டார். ஸோ அதனால பாபா வந்து அது தனி கதை. அது மாதிரி அவர் வச்சதுனால இன்னைக்கு பாபா வந்து இவ்வளோ சக்தியோடையும் இவ்வளோ ஒரு பிரபலத்தோடும் இவ்வளோ வந்து ஒரு மிராக்கில் பண்ணிக்கிட்டு இருக்கிறார்.